மக்களுடைய துன்பம், அதாவது ஒரு காலத்திலே மக்களுடைய வாழ்விலே அடக்குமுறையும் வன்முறையும் கொடுங்கோன்மையும் கோலோச்சிய காலத்திலே, அனைவரும் பேச மறுத்த காலத்திலே, மக்கள் துன்புறுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு உயிர் பலி எடுக்கப்பட்ட காலத்திலே அந்த குரலற்ற மக்களுடைய குரலாக ஒலித்து ஒரு நீதியின் நிறைவாக்கினராக வாழ்ந்து மறை சாட்சியாக இந்த மண்ணிலே மடிந்த அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அடிகளாருடைய முப்பத்தி ஏழாவது நினைவேந்தல் நிகழ்விலே வந்திருக்கின்ற ஒவ்வொரு உங்கள் ஒவ்வொருவரையும்
நீர் அன்று பாலஸ்தீனாவின் தெருக்களிலே ஒரு நீதியின் குரலாக, ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரமாக உம்மை வெளிப்படுத்தி அவர்கள்.
கடந்த கால ஆயுத கலாச்சாரம் நடந்தபோது ஒடுக்குமுறையும் அடக்குமுறையும் அழித்தொழிக்கப்பட்ட வன் செயல்களும் இடம்பெற்ற போதெல்லாம் தன்னுடைய குல குரலை உயர்த்தி மக்களுக்காக, அதிலும் மேலாக பாதிக்கப்பட்ட அனைத்து இன மக்களுக்காக தனது குரலை உயர்த்தி பேசியவர்.
வரை போராடித்தான் அவர் மடிந்தார். இடத்தை விட்டு ஓடியோ அல்லது ஒளிந்தோடியோ புறமுதுகிட்டு ஓடியோ அல்லாமல் தான் நேசித்த உண்மைக்காகவும் நீதிக்காகவும் சத்தியத்திற்காகவும் தன்னுடைய வாழ்வின் கடைசி நேரத்திலே கூட அந்த அவர்களோடு கூட போராடி மடிந்த ஒரு ஒரு செயல் வீரர் மிக்கத்தை செயல் வீரத்தை நாங்கள் அவருடைய காணக்கூடியதாக இருந்தது. அடுத்ததாக எங்கள் மத்தியிலே இருக்கின்ற மனித உரிமை செயற்பாட்டாளர் ருக்கி பெர்னாண்டோ அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை இந்த வேளையிலே பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அவருடைய முதலாவது வார்த்தை வருவது ஒரு சமாதானத்தை எடுத்து எடுகோள் காட்டி பாரதிதாசனுடைய கவிதை கவிதை வரிகளையும் அதே நேரத்தில் இயேசுபிரானுடைய இறை வார்த்தையை மையமாக வைத்துத்தான் முதன் முதலாக சொல்வார் அவர், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக, அந்த நேரத்திலே சமாதானமாக வந்து பேசுங்கள். வாரவர்களை சொல்வார்கள், நீங்கள் வந்து முதல் ஆறுதலாக சமாதானமாக பேசுங்கள். ஆகவே உங்களுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் வெளிவருவது சமாதானத்தினுடைய அமைதியினுடைய வார்த்தையாக இருக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய துணைப்பொருளாக இருந்தது.
And the whole parish seems to be turning up for the memorial service. The bishop also comes, different bishops who happen to be the bishop in that diocese comes for the mass and celebrates a special mass. And after that there is a memorial service like this. And people from outside like me also come out of respect and love uh, for someone that we didn't know.
அதனால் தான் அவர் மற்றவர்கள் மீது கொண்ட அக்கறை, கரிசனை, அவர்கள் மீது கொண்ட பாசம், அன்பு எல்லாமே அவரது குருத்துவ வாழ்வுக்கு வித்திட்டிருக்கின்றது. அதை அவர் சிறப்பாக செவ்வனே வாழ்வதற்கு எப்பொழுதும் அது உறுதுணையாக இருந்திருக்கின்றது என்பதை பற்றி சொன்னார்.
குரலொளியாய், அவர்களது துணைக்கரமாய், அவர்களது வாழ்க்கைக்குரிய விடிவாக, அவர்களுடைய விடுதலைக்கான கருவியாய் செயற்பட்டவர் பெரியப்பா.
நினைவேந்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சிறப்பாக அதை முன்னெடுத்துச் செல்கின்ற எமது பல்சமய குழுவினருக்கும், அத்தோடு அவருடைய இங்கே ப சந்திரா பெர்னாண்டோ அடிகளாரின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மற்றுமாக இன்றைய நாளிலே முற்றுமுழுதாக எம்மோடு இணைந்திருக்கின்ற அருட்தந்தையர்கள் மற்றும் அருட்சகோதரர் ஸ்டீபன் அவர்களுக்கும் மற்றும் சிவபாலன் குருக்களையா இதை மும்முரமாக நடத்தி செல்கின்ற அருட்தந்தை ஜெகதாஸ் அடிகளாருக்கும் மற்றும் குடும்பத்தினர்கள், இவ்வாலய பங்கு தந்தை அருட்தந்தை ஜெயகாந்தன் அடிகளார் மற்றும் எமது சக உறுப்பினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
முதலாவதாக அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அடிகளாருடைய திருவுருவப் படத்திற்கு.